டேன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லோருக்கும் பொதுவான இறையருளை பிரார்த்திக்கின்றேன். என்றும் பழமை போல கலையகத்துக்கு ஒரு பிரமுகர் அழைத்திருக்கின்றோம். சமூகத்திலே நற்செயற்பாடுகளை மேற்கொள்ளுகின்ற நல்ல மனிதர்களை, முன்மாதிரியாக இருப்பவர்களை இந்த நிகழ்ச்சியினூடாக அறிமுகப்படுத்தி அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அவர்களுடைய அனுபவ பகிர்வினை நேயர்களுக்கு வழங்குவதன் மூலம் இந்த சமூகத்திலே ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதானமான நோக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையிலே இன்றைக்கும் கிளிநொச்சி மண் என்பது யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக நாங்கள் கருதுவதுண்டு. ஆனாலும் அந்த யுத்தம் தின்ற பூமி இன்றைக்கு தன்னுடைய செயற்பாடுகளிலே முன்னணி வகித்து கொண்டிருப்பதை நாங்கள் யாவரும் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் பல பல துன்பங்களை பல்வேறுபட்ட காலப்பகுதியிலே அந்த மண் அனுபவித்திருந்தாலும் கூட அந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் மீண்டெழ வேண்டும் என்கின்ற மன வைராக்கியத்தோடு அந்த பிரதேசத்தினுடைய மக்களும் இளைஞர்களும் யுவதிகளும் மாணவர்களும் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுடைய முன்னுதாரணமான செயற்பாடு என்று கூறுவதில் கூட மிகையாக அமையாது. உண்மையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் கிளிநொச்சி மண்ணை பொறுத்தளவிலே அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய கலை, பண்பாடு, கலாச்சாரம் என்பது இன்றைக்கும் யுத்தத்துக்கு முன்னர் எவ்வாறு இருந்ததோ அதே நிலையிலேயே பேணப்பட்டு வருகிறது என்பது பெருமைக்கும் மரியாதைக்கும் உரியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் கிளிநொச்சி மண்ணிலே கவின்கலையை வளர்ப்பதற்காக ஒரு மன்றத்தை ஆரம்பித்து அதை திறம்பட நடாத்தி வரக்கூடிய ஒரு நல்ல மனிதர் பண்டிதர் பரந்தாமன் கவின்கலை கல்லூரியினுடைய இயக்குனர் திரு சவுந்தரராஜன் அவர்களை இன்று சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். நான் டிவி தொலைக்காட்சி நேயர்களே,
கிளிநொச்சி மண்ணிலே கவின்கலை மன்றம் ஒன்றினை ஸ்தாபிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் அதை திறம்பட இன்று வரை நடாத்தி கொண்டு நான் நினைக்கின்றேன் ஏறக்குறைய 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அங்கே கல்வி பயில்கின்றார்கள். அந்த நிர்வாக முகாமைத்துவத்தை சரியான முறையிலே இயக்குகின்ற நீங்கள் உங்களுடைய கவின்கலை மன்றத்தினுடைய தோற்றத்தினையும் அதனுடைய தற்போதைய செயற்பாடுகள் பற்றி நேயர்களுக்காக எதிர்பார்க்கிறோம்.
எங்களுடைய இந்த கவின்கலை கல்லூரி பண்டிதர் பரந்தாமன் ஃபைனான்ஸ் காலேஜ், இந்த கல்லூரியின் அதன் ஆரம்ப கால தோற்றம் என்பது ஒரு முக்கியமான ஒரு இடத்தில் உள்ளது. இந்த கல்லூரியை நாங்கள் எப்படி உருவாக்கினோம் என்றால், நானும் எனது நண்பர் ஜீவநாயம் என்று சொல்வார், அவரும் ஒரு இடத்தில் இருந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு டான்ஸ் அல்லது இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்றை நாங்கள் பழக்க வேண்டும் என்று சிந்திக்கும் போது அது ஒரு வெற்றிடமாக இருந்தது கிளிநொச்சி. இந்த இடத்தை என்னென்று நாங்கள் உருவாக்குவோம் என்ற ஒரு சிந்தனையில் எமது பிள்ளைகளுக்கென்று ஒரு குறுகிய நோக்கத்தில் ஆரம்பிக்க ஒன்று, அதன் தேவைகள் அதன் பின்புதான் நாங்களால் உணரப்பட்டது. பலருக்கு அப்படியான தேவைகள் இருக்கின்றன.
நீங்கள் எங்களுடைய பிள்ளை என்று சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய சொந்த பிள்ளைகளுக்கு என்னுடைய தேவைக்காக உருவாக்க வேண்டும் என்று எண்ணியது
எங்களுடைய பிள்ளைக்கே அங்கு ஒரு இடம் இல்லை என்ற ஒரு நிலை காணப்பட்டது. அப்போது ஒரு இடத்தில் கேட்கும்போது அவர்கள் இடம் காணாது என்ற ஒரு நிலை வந்தது. அதனுடைய என்னுடைய நண்பன். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து யோசிக்கும் போது தான் என்னுடைய ஒரு காணி ஒன்று இருந்தது. அந்த காணியில் சிறுக சிறுக நாங்கள் அந்த செயல்பாட்டை தொடங்கும் போது பிள்ளைகளின் தொகை அதிகரித்து கொண்டு போனது. தற்போது அந்த காணியை கூட ஒரு கட்டிடங்கள் அமைத்து அதை கூட நான் ஒரு பொது நிலையில் அந்த கல்லூரிக்கென்ற ஒரு மனநிலையில் நான் அதை நிர்வகித்து கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அங்கு அந்த எங்களிடம் வந்த குழந்தைகள் எல்லாம் ஒரு ஆள் மனது யுத்தத்தில் பிறந்த குழந்தைகள் என்ற நிலையில் நான் நோக்கும்போது அவர்களுடைய ஆழ் மனதில் உள்ள தன்மைகள் இதற்கூடாகத்தான் ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இனங்காணக்கூடியதாக இருந்தது.
ஆற்றுப்படுத்தக்கூடியதாக.
அது நேரடியாக நாங்கள் அந்த கலை நிகழ்வுகள் மற்றது பெற்றோர்களுடைய அந்த உணர்வுகள் எல்லாம் வரும்போது அதை அங்கே நாங்கள் இனங்காணக்கூடியதாக இருந்தது.
நீங்கள் குறிப்பிடுவது அவர்கள் நேரடியாக யுத்தத்திலே பாதிக்கப்படாமல் இருந்தாலும் அந்த குடும்பத்திலே இருப்பவர்களுடைய பாதிப்பு அந்த பிள்ளைகளுக்குரிய பெரிய தாக்கத்தை, குடும்ப சூழல் தாக்கத்தை கொடுத்திருக்கும். அவ்வாறானவர்களுக்கு இந்த நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய இந்த கவின்கலை கல்லூரியினுடைய செயற்பாடுகள் ஒரு ஆற்றுப்படுத்தலாக அமைந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்று நினைக்கின்றேன்.
ஆற்றுப்படுத்துதல் என்பது நாங்கள் நினைப்பது எப்படி என்று சொன்னால் குழந்தைகளுடைய ஆழ்மனது உணர்வுகள். உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு தற்போது என்னுடைய மகள் என்று எடுத்துக்கொண்டால் கூட ஒரு விமானமோ என்னவோ ஒன்று பறக்கும்போது கிட்டத்தட்ட யுத்தம் முடிந்து இவ்வளவு காலத்துக்கு பின்பும் அவர்களால் அதன் உணர்வுகள் விபரீதமான ஒரு மனநிலையில் தான் அவர்களால் உணரப்படுகிறது. ஆனால் நிரம்ப விஷயங்களை மறந்திருக்கிறார்கள். ஆனால் சில சில சத்தங்கள், சில சில விமானங்கள் என்ற சத்தங்கள் அப்படியானது கேட்கும்போது அவர்கள் பயப்படுகிறார்கள். இது கூட அவருடைய ஆழ் மனதுன்ற ஒரு வெளிப்பாடு. ஆனால் இந்த கலை உணர்வுகள், கலை இதுகள் வந்து அவர்களுடைய ஆழ் மனதை அதை ஆட்டுப்படுத்துறதுக்கான ஒரு மருந்தாகத்தான் நாங்கள் அதை பார்க்கக்கூடிய. அந்த வகையில் இப்படியான கல்லூரிகள், கலை மன்றங்கள் சிறப்பாக நடக்க வேண்டிய இடம் வன்னி பெருநிலப்பரப்பு.
இந்த மன்றத்தை நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த மன்றத்தினுடைய தோற்றத்திற்கும் இன்று வரையான செயற்பாட்டுக்குமான நிதி மூலங்கள் எவ்வாறு உங்களுக்கு கிடைக்கின்றன?
நிதி மூலங்கள் என்றது ஒரு சோதனையான ஒரு விடயமாகத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் எங்களுடைய எங்களுடைய உழைப்பின் அதில் வார சிறுநிதியும் சில மாணவர்களுக்கான பெற்றோர் தரும் சிறு தொகை பணமும் அவர்களுக்கான ஆசிரியர்களுக்கான ஊதியத்துக்கே காணாமல் இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு ஆசிரியர் வந்து ஒரு 2000 ரூபா பணத்தில் அவர் முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கிறார். அது ஒரு என்னென்று அது சொல்வதற்கு இல்லை, ஒரு சிறு பணம் என்றது ஒரு பொக்கெட் மணி என்று கூடி சொல்ல இயலாத அளவு ஒரு சிறு தொகை. அவர்கள் வெளிக்கிட்டு வருவதற்கும் அவர்களுடைய வாகனத்துக்கு எரிபொருள்களுக்கு கூட அது பற்றாக்குறை. ஆனால் ஒரு பெரும் அர்ப்பணிப்பு கூடாக அவர்களுடைய அந்த தேவையை உணர்ந்து செயல்படுவது அந்த ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஒரு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக கூட நான் கருதுகிறேன்.
அவர்களுடைய செயற்பாடு கூட ஒரு அர்ப்பணிப்பான, அதாவது அந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடான தேவை. இந்த ஆசிரியர்களுடைய ஆற்றல் அல்லது அவர்களுடைய தராதரம் என்பது வன்னி மண்ணிலே பல யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே பெரும்பாலும் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதனாலே தற்பொழுது உங்களுக்கு போதுமான தராதரத்தோடு ஆசிரியர்கள் கிடைக்கிறார்களா? அவர்களுக்கு ஊடாக பெறுகின்ற பயிற்சி மாணவர்களுக்கு முழுமையான பலனை கொடுத்து கொண்டிருக்கிறது?
குறிப்பாக சொல்லப்போனால் நடனம், வாய்ப்பாடு போன்றவற்றுக்கான ஆசிரியர்கள், தரமான ஆசிரியர்கள் வன்னி மண்ணில் பாடசாலை ஆசிரியர்களாக எங்களுக்கு கல்வி பயிற்சிக்கப்படுகிறது. மற்ற கிட்டார், ட்ரம்ஸ், பேட் இப்படியானவர்களுக்கான ஆசிரியர்கள் அங்கு முற்றுமுழுதாக இல்லை என்று தான் சொல்லப்படும். மற்ற பாடங்களை ஓகன், வயலின் இதற்கான ஆசிரியர்கள் அங்கு உள்ளார்கள். இப்படி சில சில பாடங்களுக்கான ஆசிரியர்கள் வன்னி நிலப்பரப்பில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அந்த தரமான நிலையில். ஆனால் பெருங்கலைஞர்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர் என்ற நிலையில் அங்கே பற்றாக்குறை ஒன்று இருக்கின்றது.
பௌதிக வளங்களினுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? உங்களுடைய இட அமைவிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பௌதிக வளங்கள், நான் நினைக்கிறேன் உங்களுடைய கவின்கலை கல்லூரி வந்து கனகபுரம் வீதியிலே இருக்கிறதுன்னு நினைக்கிறேன், முதலாங்குறுக்கு தெருவில்.
கனகபுரம் முதலாங்குறுக்கு தெரு.
இந்த கவின்கலை கல்லூரிக்கான பௌதிக வளங்கள், அதாவது மாணவர்கள் கலை உணர்வோடு அதை பின்பற்றுவதற்கு, தாங்கள் பயிலுவதற்கு அந்த சூழல் என்பது பொருத்தமாக அமைய வேண்டிய தேவை இருக்கிறது இவ்வாறான பாடநெறிகளுக்கு. அதற்குரிய சூழல் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா? பௌதிக வளங்கள் அமைந்திருக்கின்றனவா?
நாங்கள் தற்போது வந்து ஒரு எங்களுடன் உள்ள இடத்தை விட அருகில் உள்ள ஒரு வீடை நாங்கள் வாடகைக்கு பெற்றிருக்கிறோம். மற்றும் எங்களுடைய இடம் வந்து பகுதி பகுதியாக நாங்கள் அதை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதன் இயற்கை தன்மைகள், அந்த பிள்ளைகள் விளையாட, அந்த பிள்ளைகள் விருப்பத்தோடு வருவதற்கான ஒரு அமைவிடங்களை நாங்கள் இப்போ சிறுக சிறுக நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி அதை அமைப்படுத்தி கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து அவர்கள் சந்தோஷமான ஒரு வரவை நாங்கள் அங்கே காணக்கூடியதாக இருக்குது. அவர்களுடைய அந்த சூழல், சில பிள்ளைகளை பெற்றோர் சில வேளை நர்சரியிலிருந்து கொண்டு வருவார்கள். அப்போ நான் கேட்பினா அந்த பிள்ளைகளுக்கு இயலுமா? நான் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த பிள்ளைகளை அந்த சூழலுக்குள் கொண்டார்.
அந்த அந்த சூழலுக்கு கொண்டு வந்து நீங்கள் அந்த பிள்ளைகளை விருப்பம் என்ற நிலையில் நீங்கள் தொடர்ச்சியாக இது பண்ணுங்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களாகவே விருப்பம் இல்லாத இடத்துல நீங்கள் வேறு ஒரு துறை ரீதியாக கொண்டு வாங்க. கணிசமான பிள்ளைகள் அங்கு வருபவர்கள் திரும்பி போகிறதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இயல்பான ஒரு ஈர்ப்பாக அந்த சூழல் அமைந்திருக்கின்றது.
ஏறக்குறைய எத்தனை மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு தரங்களிலே?
நடனத்தில் 75 மாணவர்களுக்கு மேல், வாய்ப்பாட்டில் ஒரு 20 பேர், மிருதங்கம் தபேலா ஒரு 10 பேர், ஓகன் ஒரு 10 பேர், வயலின் ஒரு 10 பேர், அப்படி அந்த மொத்தமாக ஒரு 150 பேருக்கு மேற்பட்ட பிள்ளைகள் சராசரி 150 மேற்பட்ட 150 பிள்ளைகள் சராசரி அந்த கல்வியை கற்கின்றார்கள்.
மொத்தமாக உங்களுடைய கவின்கலை கல்லூரி கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு சிறப்பான பணியாற்றி வருகிறது. இந்த கவின்கலை கல்லூரியிலே கல்வி பயின்று வெளியேறுகின்ற மாணவர்களுக்கான சான்றிதழ்களை நீங்கள் வழங்குவீர்கள் என நம்புகின்றேன். அப்படி வழங்குகின்ற சான்றிதழ்கள் அரசு அங்கீகாரத்தோடு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் உங்களுடைய கவின்கலை கல்லூரியிலே இருக்கின்றதா?
இப்போ தற்போது இப்போ அண்மையில் நமது கல்லூரி கலாச்சார திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையில் யோசுவாமி நற்பணி மன்றம் என்ற மன்றத்திற்கூடாக நமது யாப்பின் அடிப்படையில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து எங்களுடைய சான்றிதழ்கள் அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய விஷயத்தில், உதாரணமாக நாங்கள் சொன்னால் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அந்த சிறு வயதிலிருந்தே அந்த கலைஞர்கள் கலை எண்ணம் கொண்ட கலைத்துவத்துடன் வளருகின்ற ஒரு எதிர்காலத்தில் பெரும் கலைஞர்களாக வருகின்றவர்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துவதற்கான ஒரு மருந்தாக அந்த சான்றிதழ்களை நாங்கள் வழங்குகிறோம்.
இல்லை, கிளிநொச்சி மண்ணை பொறுத்தளவு, அதாவது வன்னி மண்ணை பொறுத்தளவிலே யுத்தத்தினுடைய தாக்கம் கொடூரமான கட்டத்தை அண்மிக்கும் வரையிலே கலாச்சார நிகழ்வுகள் நிறையவே நடந்திருக்கின்றன, பண்பாட்டு நிகழ்வுகள் நிறையவே நடந்திருக்கின்றன, கலை நிகழ்வுகளுடைய வெளிப்பாடுகள் நிறையவே இருந்திருக்கின்றன. ஆகவே அந்த பின்னணியிலே வளர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் தான் இப்பொழுதும் உங்களோடு பயின்று கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு உங்களுடைய கவின்கலை கல்லூரியிலே பயிலுகின்ற மாணவர்கள் தங்களுடைய ஆற்றுகைகளை வெளிப்படுத்துவதற்கு களம் அமைத்து கொடுத்திருக்கிறீர்களா? அதை எவ்வாறு உங்களுடைய கவின்கலை கல்லூரினால், அதாவது உங்களுடைய கவின்கலை கல்லூரியிலே பயிலுகின்ற மாணவர்கள் தங்களுடைய நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றன?
நாங்கள் முதல் ஆரம்பத்தில் கலை பூங்கா என்ற நிகழ்வை ஆரம்பித்தோம். தற்போது வந்து மாதாந்தம் பௌர்ணமி நிகழ்வுக்கான நிகழ்வை வந்து இரவு நேரங்களில் ஒரு கல்ச்சர் என்டர்டெயின்மெண்ட்ஸ் என்று கூடி அதை சொல்லலாம். அவர்களுடைய அந்த கலாச்சார அந்த நிகழ்வுகளுக்கூடாக நாங்கள் எங்களுடைய கல்லூரி என்று மட்டும் ஒரு வட்டத்தில் இல்லாமல் வேறு எங்கு அவர்களுக்கான தேவைகள் இருக்கோ அல்லது அவர்களுக்கான வசதிகள் இல்லாத இடத்தில் இந்த வசதிகளை நாங்கள் இங்கு வழங்குகிறோம். குறிப்பாக
அதாவது வேறு இடத்திலே பயிலுகின்ற மாணவர்களும் உங்களோடு சேர்ந்து கலை நிகழ்வு
சேர்ந்து கலை நிகழ்ச்சிகளை பங்கு பெற்றலாம். குறிப்பாக என்னென்னு சொன்னால் எங்களுடைய பக்கவாத்திய கலைஞர்கள் எங்களிடம் உள்ளார்கள், அரங்கு எங்களிடம் உள்ளது, அரங்கு வசதி இருக்குது, ஓப்பன் ஸ்டேஜ் என்ற அரங்கு வசதி இருக்குது, பக்கவாத்திய கலைஞர்கள் இருக்கிறார்கள்.
அரங்க வசதி இருக்கிறதா?
மற்ற எமக்கான ஒரு நிதி மூலங்கள் சிலதை எடுத்து நாங்கள் அதை செய்யக்கூடிய எங்களுடைய சோர்ஸ் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் எங்களுடைய காவேரி கலாமன்றம் எங்களுடைய பௌர்ணமி நிகழ்வுக்கான முதல் 3 மாதத்துக்கான அந்த நிதியுதவியை எங்களுடன் தந்து அவர்களும் எங்களுடன் சேர்ந்து சேர்க்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒரு எப்பவும் ஒரு கூட்டிணைந்த செயல்பாடு யார் விரும்புகிறார்களோ எங்களுடைய நோக்கம் வந்து கலை. அந்த கலை என்றது கூடாக சமூகத்தில் நல்ல மாற்றங்கள் ஒன்று வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் நாங்கள் அவர்களை உள்வாங்கி அல்லது அவர்களிடம் நாங்கள் சென்று எந்த வகையிலும் அந்த வன்னி மண்ணில் வந்து இந்த கலைக்கூடான ஒரு நிறைவான சமூகம் ஒன்று வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
நல்ல ஆரோக்கியமான கருத்தை பதிவு செய்திருக்கிறீர்கள். இன்றைக்கு போட்டிக்கு நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அது எந்த நிறுவனமாக இருந்தாலும், அது கலை சார்ந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, கலைஞர் கூட மிகவும் போட்டி நிறைந்த சூழ்நிலை இருக்கின்ற பொழுது உங்களுடைய கருத்தின் பிரகாரம் உங்களுடைய கவின்கலை கல்லூரி காவேரி கலாமன்றம் என்பவற்றோடு இணைந்து, அது மட்டுமல்லாமல் பிரத்யேகமாக கல்வி பயிலுகின்ற மாணவர்களையும், அது உங்களுடைய கல்லூரியிலே பயிலாத மாணவராக இருந்தாலும் அவருக்கு ஒரு அரங்கத்தை கொடுக்கிறீர்கள், அவர்களுடைய வாய்ப்பை கொடுத்தீர்கள். உண்மையிலே அது ஆரோக்கியமான விடயம் மட்டுமல்ல, அந்த சமூகத்துக்கு கிடைத்த வெற்றியாக கூட கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கவின்கலை கல்லூரியிலே பயிலுகின்ற மாணவர்கள் பாடசாலையிலே தங்களுடைய வெளிப்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பான பின்னூட்டல்கள் எவ்வாறு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றன?
எங்களுடைய பாடசாலை, எங்களுடைய கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் கூடுதலாக வேறு வேறு ஒவ்வொரு பாடசாலையிலும் கல்வி பயிலுகின்ற மாணவர்கள். இந்த மாணவர்கள் அவர்களை அறியும் போது அவர்கள் ஒவ்வொரு பாடசாலையின் இந்த கலை நிகழ்வுகளுக்கு ஊடாக பார்க்கும்போது நீங்கள் அறிந்திருப்பீர்கள், தேசிய மட்டத்தில் பல சாதனைகள் படைத்த கல்லூரிகள் வன்னி மண்ணில் உள்ளது. அந்த மண்ணில் உள்ள கலைஞர்கள், அந்த மாணவ கலைஞர்கள் குறிப்பாக எங்கள் கல்லூரியிலும் பயின்ற கணிசமான மாணவர்கள் அதில் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய ஒரு வெற்றியாக அல்லது எங்களுடைய ஒரு முயற்சியின் ஒரு வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம்.
உங்களுடைய பங்களித்தலினூடாக அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாக.
கலைத்துறை வெற்றியாக
உண்மையிலே அண்மையில் கூட அந்த சிவபூமி என்கின்ற பாடசாலை விசேட தேவையுடைய மாணவர்களுக்கான பாடசாலை வன்னி மண்ணிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
மண்ணில் ஆரம்பிக்கிறோம்.
அதுபோல நீங்கள் குறிப்பிடுகின்ற பொழுது ஆரம்பத்திலே சொன்னீர்கள், யுத்தத்தினுடைய தாக்கத்தினாலே பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு அல்லது அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமைகின்றது. நீங்கள் நிறைவாக குறிப்பிடுகின்ற பொழுது இந்த கவின்கலை கல்லூரி ஏனையவற்றோடு சேர்ந்து மிக அற்புதமான செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டார். இன்றைக்கு இந்த கவின்கலை கல்லூரி என்கின்ற ஸ்தானத்திலே நீங்கள் அதை பேணி பாதுகாத்து வருகிறீர்கள். இந்த கல்லூரியை எதிர்காலத்தில் எவ்வாறு கொண்டு வர வேண்டும் என்கின்ற திட்டம், அதற்கான முயற்சிகள் இப்பொழுது தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றனவா? அதற்குரிய திட்டமிடல்களை மேற்கொண்டிருக்கிறீர்களா?
எதிர்காலம் என்று சொல்லும்போது எங்களுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால், இது போன்ற கல்லூரிகள் அல்லது கலை மன்றங்கள் ஆரோக்கியமாக இயங்குவதற்கான புறச்சூழல்களை வந்து அரசாங்கமும் அதன் கலாச்சார நிறுவனங்களும் உற்சாகப்படுத்தி கொண்டு வருவது தான் பொருத்தமாக இருக்கும். ஏனென்று சொன்னால், ஒரு கல்லூரி ஒரு இடத்துக்குரிய மக்களுக்குத்தான் அதனுடைய நிறைவை கொடுக்க முடியும். ஆனால் வன்னியை பொறுத்தளவில் யாழ்ப்பாணத்தை 5 மடங்கு கொண்டது வன்னி பெருநிலப்பரப்பு, அதிகமாக இருக்குது.
நிலப்பரப்பு அதிகமாக இருக்கிறது, சனத்தொகை குறைவானது.
சனத்தொகை குறைவாக இருக்குது. அப்போ அங்கே உள்ள மக்கள் வந்து ஏழ்மையானவர்கள், விவசாயத்தையே நம்பி வாழ்பவர்கள். அவர்கள் கூடிய தூரங்களுக்கு சென்று இந்த கலையை வந்து பயிலவோ அல்லது அதுக்கான முன்னேற்றங்களை பெறுவதற்கோ ஒரு இடத்தில் இருக்கும் ஒரு கல்லூரியாலேயோ அல்லது ஒரு மன்றங்களாலேயோ இந்த இதை நிறைவு செய்ய முடியாது. ஆகவே எங்களுக்கு உள்ள வளங்களும் நாங்கள் ஒரு கிளிநொச்சி நகரில் இருக்கிற ரீதியாகவும் நாங்கள் ஒரு இலக்குகள் எங்களுக்கு வெளிக்கொணரக்கூடியதாக இருக்கிற ஒழிய, ஆனால் தேவைகள் அங்கே அதிகமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ இதை எதிர்காலத்தில் வந்து ஒரு அரசு, அது வடமாகாண அரசு எந்த வகையில் குறிப்பாக சொல்லப்போனால் பாடசாலையில் உள்ள அழகியலுக்கான ஆசிரியர்களை போடும்போது அந்த ஆசிரியர்களை வந்து இனங்கண்டு அந்த பாடசாலையில் உள்ள பிள்ளைகளுக்கு ஏற்ற விதத்தில் அதை அந்த ஆசிரியர்களை வழங்கி அதை கூடாக அந்த கலாச்சாரத்தை ஒரு அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்வதுதான் கல்வி என்றார்கள். ஆகவே அந்த கலாச்சாரத்துக்கான மெயின், அதாவது முக்கியமான கலை சம்பந்தப்பட்ட சகலவற்றையும் கொண்டு செல்வதற்காக ஊக்கங்களை தர வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதற்கூடாகத்தான் இதை நிறைவு செய்யக்கூடியதாக இருக்கும்.
இந்த பௌர்ணமி நிகழ்வுகளை இப்பொழுது நீங்கள் 3 மாதங்களாக நிகழ்த்தி வருவதாக குறிப்பிட்டீர்கள்.
ரெண்டு
அதை பார்ப்பதற்கான ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு அல்லது அவர்களுடைய வருகை எவ்வாறு இருக்கிறது?
எங்களுடைய கடந்த மாதத்துக்கு முதல் மாதம், கடந்த மாதம் அனர்த்தங்கள், இயற்கை அனர்த்தங்களுக்காக நிறுத்தப்பட்டது. முதல் நடந்த பௌர்ணமி அந்த நிகழ்வுக்கு கணிசமான மக்கள், ரசிகர்கள் அங்கு வந்தார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் அன்று 5 மணி அளவில் கடும் மழை, கிட்டத்தட்ட 6 மணி நிகழ்வு தொடங்க வேணும். ஒரு 6 பேர் தான் அதில் இருந்தார்கள். நான் யோசித்தேன் இந்த நிகழ்வு இதோட சரியன்று. ஆனால் 6:30க்கு அந்த அரங்கு ஃபுல்லாக சனம் இருந்தது. அது ஒரு அந்த அந்த மண்ணில் உள்ள ரசிகர்களின் தொகை அங்கே இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் யுத்த காலத்தில் 13 19 மன்றங்கள், பெரும் அரங்கேற்றங்கள், பெரும் கலைஞர் கூட்டம், ரசிகர் கூட்டம் அங்கு அந்த மண்ணில் இருந்தவர்கள், அவர்களுடைய குழந்தைகள், அந்த அந்த மக்கள் சமூகம், இவர்களுக்கு ரசிகர்கள் தன்மைகள் கூடுதலாக அங்கு உள்ளது. ஆகவே அந்த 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 நிகழ்வை நான் சொல்லும்போது பெரிய ஒரு இதாக இருந்தது என்னென்னு சொன்னால், அந்த குறுகிய டைமில் அவ்வளவு சனம் என்னென்னு வந்தார்கள் தெரியும். ஆகவே அந்த ரசிகர்கள் என்றது வந்து நாங்கள் கொடுக்குற
தரமான நிகழ்வுகளில் தங்கியிருக்கு.
தரமான நிகழ்வு, மற்றது அவர்களுக்கான ஒரு சுதந்திரம். இப்போ குறிப்பாக எங்களுடைய ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் தான் அந்த இது, அவருடைய சுதந்திரம். அந்த சுதந்திரம் அவர்களுக்கு சரியாக இருக்கும்போது, நாங்கள் குறிப்பாக சொல்லும்போது, நாங்கள் மூடிய அரங்கில் ஒரு ஃபார்மாலிட்டி அல்லது ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே நாங்கள் ஒன்றை செய்ய போனால் அந்த சுதந்திரங்கள், குறிப்பிட்ட சுதந்திரங்கள் அவர்கள் இழக்கப்படும். அப்போது ரசிகர்கள் வந்து ஒரு இறுக்கத்துக்குள்ளே நிற்பார்கள். ஆனால் ஓப்பனாக நடைபெற அநேகமான நிகழ்வுகள் இந்த சுதந்திரமாக ரசிகர்கள் கூட்டத்தை அங்கே சேர்க்கக்கூடியதாக இருக்கும்.
மிக அற்புதமாக கவின்கலை கல்லூரியினுடைய நிகழ்வுகள், அதனுடைய செயற்பாடுகள், அதனுடைய தேவைகளை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். இதற்கு மேலதிகமாக தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய துடுப்பாட்ட சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்றீர்கள். இன்றைக்கு யாழ்ப்பாண மாவட்டமாக இருந்தாலும் சரி, ஏனைய வடமாகாணத்தில் இருக்கின்ற ஏனைய மாவட்டங்களிலும் துடுப்பாட்டம் என்பது மிக பிரதானமான ஒரு இடத்தை வகித்து வருகின்றது. இப்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்திலேயும் அந்த நிலை ஒன்று உருவாகி இருக்கிறது. நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மகாவித்தியாலயத்துக்கும் கிளிநொச்சி மத்திய கல்லூரிக்கும் இடையிலே நடைபெறுகின்ற ஒரு பெரும் போட்டி, வன்னியின் சமர் என்று சொல்வார்கள்.
வன்னியின் சமர்.
இன்னும் பல போட்டிகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தின் துடுப்பாட்டம், அதாவது கிரிக்கெட் தொடர்பான நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது இன்றைய சமகாலத்தில்?
சமகாலத்தில் கிளிநொச்சி மாவட்ட கிரிக்கெட் என்னும்போது அந்த அந்த விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்குரிய அந்த திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான வளங்கள் பற்றாக்குறை ஒன்றுள்ளது. குறிப்பாக இந்த தற்போது நடைபெற டிவிஷன் 3 மேட்சுக்கு கூடி ஒவ்வொரு விளையாட்டு கழகங்கள் கூட அவருடைய பொருளாதார பின்னணியை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர்கள் அந்த கிரிக்கெட்டை தங்களுடைய ஒரு உயிராக நினைத்து விளையாடுவதால் அந்த நிகழ்வு நடைபெறுகிறதே ஒழிய மற்ற இடங்களோடு ஒப்பிடும்போது அவருடைய பொருளாதார வளங்கள் அல்லது அந்த கழகத்தின் பொருளாதார வளம் கூட அங்கே ஒரு பற்றாக்குறை ஒன்று இருக்குது.
கிளிநொச்சி மாவட்டத்திலே ஆரம்ப காலத்திலே மென்பந்து போட்டிகள் தான் கூடுதலாக நடைபெற்றது. இந்த லெதர் பால் என்று சொல்லப்படுகின்ற வெண்பந்து இதை பயன்படுத்த தொடங்கிய காலப்பகுதி எவ்வாறு, எந்த காலப்பகுதி வரையறுக்க முடியும்?
இந்த காலப்பகுதி யுத்த காலப்பகுதியில் இது தொடங்கப்பட்டது. இதன் ஆரம்பம் என்று ஒரு பாடசாலை மட்டத்தை ஆரம்பம் என்று பிக் மேட்ச் வன்னியின் பெரும்போர் என்று சொல்லப்படுற அந்த கிரிக்கெட் விளையாட்டு கிளிநொச்சி மகாவித்தியாலயம் புதுக்குடியிருப்பு சண்டக்குளத்துக்கும் இடையிலான அந்த விளையாட்டு போட்டி கூடாகத்தான் வெளியில் அது ஒரு பிரகாசமான முறையில் அது ஒரு தெரியக்கூடிய தன்மையாக அங்கே விழுந்தது.
ஆரம்பிக்கப்பட்டது, தெரியப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்துக்கான லெதர் பால், அதாவது வெண்பந்து விளையாடக்கூடிய மைதானம் போதிய வசதியோடு அமைந்திருக்கின்றதா?
ஆரம்பத்தில் ரொட்ரிகோ மைதானம் இருந்தது. தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் அந்த மைதான பற்றாக்குறை ஒன்று இருக்குது. இப்போது 13 கழகங்கள் இருக்கின்றது. விளையாடு கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு கீழே 13 கழகங்கள் இருக்கின்றன. ஆனால் 13 கழகங்களுக்கும் தற்போது ஒரு மைதானம் இல்லாத ஒரு குறை ஒன்று இருக்கிறது. இந்த குறையை நிவர்த்தி செய்தால் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு தேசிய வீரர்களை, கிரிக்கெட்டுக்கான தேசிய வீரர்களை உருவாக்கக்கூடிய வலுவான விளையாட்டு வீரர்களை அங்கே உருவாக்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்படியான இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மைதானம் என்றது ஒரு பெரும் குறையாகத்தான் அங்கே அந்த மாவட்டத்தில்
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டீங்க 13 கழகங்கள் இருக்கிறது. அந்த 13 கழகங்களும் பாடசாலை சார்ந்தவையா அல்லது தனிப்பட்டவையா?
தனிப்பட்டவைகள்.
பாடசாலை இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில், யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தளவில் பெரும்பாலான கழகங்கள் பாடசாலை சார்ந்த பழைய மாணவர்களால் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை பொறுத்தளவில் ஜொலிஸ்டாஸ் விளையாட்டுக் கழகம், யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியை பொறுத்தளவில் சென்ட்ரலைஸ் விளையாட்டுக் கழகம், கொக்குவில் இந்து கல்லூரி KCCC விளையாட்டுக் கழகம், பரியோவான் கல்லூரி ஜோனியன்ஸ் விளையாட்டுக் கழகம் என எல்லோருடைய அந்த கழகங்கள் அத்தனையும் பாடசாலையினுடைய பழைய மாணவர்கள் அப்படியே விளையாடுவதாக. ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தினுடையது
இல்லை, கிளிநொச்சி மாவட்டத்திலும் பாடசாலை சார்ந்த விளையாட்டுக் கழகங்கள் இருக்குது. மாதீபம் விளையாட்டுக் கழகம் கிளிநொச்சி மத்திய கல்லூரி இருக்குது. சென்ட்ரல் இந்து கல்லூரிக்கான விளையாட்டுக் கழகம் புரிவாக இருக்கிறது. கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் விளையாட்டுக் கழகம் புரிம்பாக இருக்கிறது. அப்படி பாடசாலை சார்ந்த கழகங்கள் இருக்கின்றன. அதை விட மீதியானவை சனசமூக நிலையங்கள் அல்லது அந்த மாவட்ட ஆடியஸுக்கு கூடான கழகங்கள் அப்படியான இதில்
அவை கிளிநொச்சி மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்திலே பதிவு செய்து தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கும்.
ஆமாம் செயல்பாடு.
இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்ட துடுப்பாட்ட சங்கம் அந்த கழகங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை எவ்வாறு பெற்றுக் கொடுக்கிறது அல்லது அவர்களுக்கான பௌதிக வளங்களை மேம்படுத்துவதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையான காரணிகள் அல்லது சவால்களை அவை?
எங்களுக்கு பௌதிக வளங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தடையான என்று சொன்னால் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷன் ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக வரும்போது மற்ற மாவட்டங்களில் கிடைக்கின்ற வசதிகள் கிளிநொச்சி மாவட்டத்துக்கும் கிடைக்கும். அந்த பதிவு செய்யாத அல்லது பதிவு செய்யறதுக்கான ஏதுநிலை இன்னும் உருவாகாமல் இருக்கிறதுக்கான காரணங்களினால் அங்கு கிரிக்கெட் என்றது வந்து ஒரு தனிப்பட்ட முயற்சியாகவும் அல்லது அங்கே உள்ள சில உதவி செய்கின்ற மனப்பாங்குள்ள சில சமூக ஆர்வலர்களுடைய தன்மையினாலும் சில அந்த துறை சார்ந்த விருப்பு கொண்டவர்களின் உதவியினூடாகவும் தான் தற்போது ஒரு குறுகிய அளவில் ஆனால் ஒரு திறமை வாய்ந்த விளையாட்டு வீரர்களுக்கூடாக அங்கு அதை பிரகாசிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு முரளி கப் மேட்சில் கூட கணிசமான வெற்றிகளை பெற்றவர்கள், கொழும்பிலிருந்து வந்த மேட்சஸ்களுக்கு கூடாக பல வெற்றிகளை சாதித்து காட்டியவர்கள் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிறார்கள்.
நிறைவாக நீங்கள் கலை சார்ந்தும் விளையாட்டுத்துறை சார்ந்தும் சிறப்பான முறையிலே செயலாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி.
எங்களுடைய இந்த சமூகம் ஆரோக்கியமான சமூகமாக வர வேண்டும் என்று சொன்னால், இங்குள்ள இளைஞர் யுவதிகளை ஒரு எதிர்கால நற்பிரஜைகளாக்க வேண்டும் என்று சொன்னால், பெற்றோர்கள் தனி கல்வி என்ற நிலையில் இருக்காமல் சமூகம் சார்ந்த விளையாட்டு, கலை, கலாச்சார நிகழ்வுகளை கூடாக கடந்த காலத்தில் என்ன மாதிரி எங்களுடைய அம்மா அப்பா எங்களை வழிநடத்தினார்களோ அது போன்ற ஒரு சுதந்திரமான நிலையில் இன்றைய உள்ள இளைஞர் யுவதிகளை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மிக அற்புதமான கருத்துக்களை வழங்கியிருக்கிறீர்கள். உண்மையிலே கவின்கலை மன்றம், அதாவது பண்டிதர் பரந்தாமன் கவின்கலை கல்லூரி என்ற பெயரிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே கலை கலாச்சார நிகழ்வுகளை திறம்பட நடாத்துவதற்குரிய கலைஞர்களை உருவாக்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய துடுப்பாட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து அதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றார். அதற்கு மேலதிகமாக கிளிநொச்சி மாவட்ட விழிப்புணர்வு சங்கத்தினுடைய ஆலோசகராக இருந்து தன்னுடைய சமூக பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். இவ்வாறு பல்வேறுபட்ட துறைகளில் தன்னை ஈடுபடுத்தி இந்த சமூகத்துக்கான அர்ப்பணிப்பான சேவைகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு சவுந்தரராஜன் அவர்கள் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து தன்னுடைய கருத்துக்களை நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்காக, தன்னுடைய அனுபவங்களை நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்காக டான் தொலைக்காட்சி சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் தொலைக்காட்சி நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் நடராஜா ஐங்கரன்.